இன்றைய வீடியோல நம்ம பார்க்க போறது எப்படி ஓட்டர் ஐடி கார்டுல ஆன்லைன்ல கரெக்ஷன்ஸ் பண்ணலாம் என்பதுதான். இப்போ இந்த ப்ராசஸ் பழைய மாதிரி இல்ல, புதிய சிஸ்டம் வந்திருக்கு. காரணம், இப்போ ஓட்டர் ஐடி கரெக்ஷன் பண்ண இ சைன் ஃபீச்சர் சேர்த்திருக்காங்க. அதனால இப்போ நீங்க புதிய முறைப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும். உங்க பெயர், அப்பா பெயர், கணவன் மனைவி பெயர், முகவரி, போட்டோ அல்லது பிறந்த தேதியில ஏதாவது தவறா இருந்தா இப்போ உங்களை ஆன்லைன்லே எளிதா கரெக்ட் பண்ண முடியும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு முழு லைவ் ப்ராசஸ் காட்ட போறேன். கரெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு புதிய பிவிசி voter id card கிடைக்கும். அதுவும் முழுக்க ஃப்ரீயா. முதல்ல கரெக்ஷன் பண்ணணும்னா உங்க பிரவுசர் ஓபன் பண்ணி ஓட்டர் இசிஐன்னு சர்ச் பண்ணுங்க. அப்போ உங்க முன்னாடி கவர்மெண்ட் அபிஷியல் வெப்சைட் ஓபன் ஆகும். அந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின்டு காமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். அங்க கிளிக் பண்ணி டைரக்டா அந்த சைட்டுக்கு போகலாம். அந்த சைட்ல கரெக்ஷன் பண்ணணும்னா கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல கிளிக் பண்ணுங்க. ஆனா அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னா முதல்ல லாகின் பண்ணணும். அப்பதான் ஃபார்ம் நம்பர் 8 ஃபில் பண்ண முடியும். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்ல லாகின் பண்ணலன்னா சைன் அப்னு ஒரு ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கு பிறகு உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. வேணும்னா இமெயில் ஐடியும் ஃபில் பண்ணலாம், அது ஆப்ஷனல். பிறகு கேப்சா கோட் என்டர் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. அடுத்த பேஜ்ல உங்க முழு பெயர், first name, last name enter பண்ணணும். அதுக்கு பிறகு சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணுங்க. உங்க மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணுங்க.
இப்போ உங்க லாகின் ஐடி ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் மீண்டும் லாகின் பண்ணி உங்க mobile number, captcha code enter பண்ணி நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு மூவ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க பார்க்கலாம், நீங்க போர்ட்டல்குள்ளே லாகின் ஆகிட்டீங்க. இப்போ ஓட்டர் ஐடி கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்க ஃபார்ம் நம்பர் 8 ஃபில் பண்ணணும். அதுக்காக அந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அடுத்து சைட் கேக்கும். நீங்க யாரோட ஓட்டர் ஐடி கார்டுல கரெக்ஷன் பண்ண போறீங்க? அதாவது நீங்க உங்க ஃபேமிலி மெம்பரோட கார்டுல மாற்றம் செய்யணும்னா அவங்க பேரை சூஸ் பண்ணுங்க. அல்லையன்னா உங்க சொந்த ஓட்டர் ஐடி கார்டுல தான் கரெக்ஷன் பண்ணணும்னா செல்ஃப்னு இருக்கும் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ஓட்டர் ஐடி கார்டுல இருந்த பழைய டீடைல்ஸ் எல்லாம் ஆட்டோ ஃபெட்ச் ஆகி ஸ்கிரீன்ல வரும். அங்க நீங்க வெரிஃபை பண்ணி ஓகே பண்ணுங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன் செக்ஷன் ஓபன் ஆகும். இது முன்னாடி ஆஃப்லைன் ஃபார்ம்ல பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் மாதிரி மேனுவலி ஃபில் பண்ண வேண்டியத இப்போ சிஸ்டம் தானா ஃபெட்ச் பண்ணிடும். இப்போ உங்க முன்னாடி நாலு ஆப்ஷன் வரும். அதுல இருந்து நீங்க எந்த டைப் கரெக்ஷன் பண்ணணும்னு சூஸ் பண்ணணும். நீங்க உங்க ஓட்டர் ஐடிய ஒரு இடத்துல இருந்து வேற கான்ஸ்டிடியூவன்சி, அதாவது அசெம்பிளி ஏரியாக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா அதுக்காக முதல் ஆப்ஷன், அதாவது shifting of voter ID select பண்ணணும். அல்லேன்னா நீங்க உங்க இருக்கிற ஓட்டர் ஐடி கார்டுல கரெக்ஷன் பண்ணணும், அதாவது correction of entries in existing electoral roll. இதுல உதாரணத்துக்கு பெயர், Address, date of birth, அப்பா பெயர் அல்லது போட்டோ, இதுல ஏதாவது மாத்தணும்னா அப்போ இரண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். நம்ம இங்க நம்மளோட ஓட்டர் ஐடியில டீடைல்ஸ் சேஞ்ச் பண்ண போறோம். அதனால நாம ரெண்டாவது ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ண போறோம். அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இங்க உங்களுக்கு சிவப்பு நிறத்துல ஒரு மெசேஜ் வரும். அதுல சொல்லிருப்பாங்க, இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணணும்னா இ சைன், அதாவது டிஜிட்டல் சிக்னேச்சர் அவசியம். இப்போ இ சைன் ப்ராசஸ் ஆதார் வெரிஃபிகேஷன் மூலியமா நடக்குது. அதனால உங்க மொபைல் நம்பர் ஆதார்க்கே லிங்க் ஆயிருக்கணும். அப்பதான் நீங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும்.
இத கன்ஃபர்ம் பண்ணிட்டீங்கன்னா ஓகே பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க முன்னாடி ஃபார்ம் ஓபன் ஆகும். அதுல பல டீடைல்ஸ் ஆட்டோ ஃபில் ஆகி வரும். சிஸ்டம் தானா ஃபில் பண்ணிருக்கோம். இப்போ நீங்க நெக்ஸ்ட் பட்டன்ல கிளிக் பண்ணணும். இங்க முதல்ல உங்க ஆதார் நம்பர் சேர்க்க சொல்லும். இது கம்பல்சரி ஸ்டேஜ். அதனால அந்த பாக்ஸ்ல டிக் மார்க் போட்டு உங்க 12 டிஜிட் ஆதார் நம்பர் என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷனுக்காக உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். செல்ஃப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்க இமெயில் ஐடியும் ஆப்ஷனலா ஃபில் பண்ணலாம். அதுக்கப்புறம் மீண்டும் நெக்ஸ்ட் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க.
பெயர் நேம், பாலினம் ஜெண்டர், பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த், உறவு வகை ரிலேஷன் டைப், உறவினர் பெயர் ரிலேட்டிவ் நேம், முகவரி அட்ரஸ், மொபைல் நம்பர். இதுல நீங்க வேண்டிய சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். போட்டோ, இதிலிருந்தே நீங்க எந்த தகவலை அப்டேட் அல்லது கரெக்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஓட்டர் ஐடி கார்டுல கரெக்ஷன் பண்ணும்போது அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணிய லிமிடேஷன் இருக்கு. அதாவது ஒரே விண்ணப்பத்தில் அப்ளிகேஷன்ல மிக அதிகபட்சம் 4 கரெக்ஷன்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும்.
உதாரணத்துக்கு நீங்க பெயர், முகவரி இரண்டையும் சேஞ்ச் பண்ணீங்கன்னா அதுக்கு மேல இன்னும் இரண்டு ஃபீல்டு மட்டும் அப்டேட் பண்ண முடியும். உதாரணம் போட்டோ அல்லது உறவினர் பெயர் மாதிரி. ஆனா அந்த சேம் அப்ளிகேஷன்ல மொபைல் நம்பர் அல்லது பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால நீங்க கவனமா பார்த்து எந்த நான்கு தகவல்களில் கரெக்ஷன் செய்யணும்னு முடிவு பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரி செலெக்ஷன் பண்ணணும். உதாரணமாக நீங்க நேம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க முன்னாடி ஒரு பாக்ஸ் ஓபன் ஆகும். அங்க நீங்க உங்க புதிய பெயரை என்டர் பண்ணலாம். உதாரணத்துக்கு உங்க பெயர் ராஜேந்திரகுமார் கௌதம்னா ராஜேந்திரகுமார்னு ஃபர்ஸ்ட் நேம்லவும் கௌதம்னு சர் நேம்லவும் என்டர் பண்ணணும்.
அதுக்கப்புறம் ஒரு யூஸ்ஃபுல் ஃபீச்சர் இருக்கு. நீங்க ஹிந்தி லைன் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணினா உங்க பெயர் ஆட்டோவா ஹிந்தில காப்பி ஆகி வந்துரும். ஆனா சில சமயங்கள்ல ஹிந்தி அல்லது ரீஜனல் லாங்குவேஜ்ல கன்வர்ஷன் சரியா வராது. அந்த நேரத்துல நீங்க கீபோர்ட் ஐகான்ல கிளிக் பண்ணி உங்க பெயரை மேனுவலா அந்த மொழியிலேயே டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க date of birth correction option select பண்ணீங்கன்னா அங்க உங்க புதிய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணலாம்.
மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும்னா அந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ண உடனே மொபைல் நம்பர் என்டர் பண்ணுற ஃபீல்ட் ஷோ ஆகும். அதாவது நீங்க எந்த கரெக்ஷன் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்களோ அதுக்கேத்த மாதிரி அந்த ஃபீல்ட்ஸ் இங்க ஆட்டோமேட்டிக்கா ஷோ ஆகும். உதாரணத்துக்கு நீங்க போட்டோ சேஞ்ச் பண்ணணும்னா போட்டோ ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும்.
அதுக்கப்புறம் நீங்க உங்க புதிய போட்டோவை அப்லோட் பண்ணலாம். ஆனா போட்டோ அப்லோட் பண்றதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. போட்டோவின் மேக்ஸிமம் சைஸ் 2 MB மட்டும் இருக்கணும். ஃபார்மேட் JPG அல்லது JPEG ஆக இருக்கணும். டைமென்ஷன் 4.5 சென்டிமீட்டர் இன்டூ 3.5 சென்டிமீட்டராக இருக்கணும். அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி நீங்க Voter ID கார்டுல போடணும் போட்டோவை அப்லோட் பண்ணணும். போட்டோவை செலக்ட் பண்ணியதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் நீங்க போட்டோவை ஜூம் பண்ணலாம் அல்லது ரொட்டேட் பண்ணலாம். அது ஃப்ரேம்ல சரியாக வர்ற மாதிரி செட் பண்ணிட்டு சேவ் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க பாப்பீங்க, உங்க போட்டோ சக்சஸ்ஃபுல்லி சேவ் ஆகிடும். இப்ப நீங்க போட்டோக்கு அப்புறமா வேற கரெக்ஷன்ஸ் பண்ணிருந்தீங்கன்னா இங்க சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு ஒரு செக்ஷன் ஷோ ஆகும். உதாரணத்துக்கு நீங்க பெயர் கரெக்ஷன் பண்ணிருந்தீங்கன்னா உங்க ஐடென்டிட்டி ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து ஒரு வேலிட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம். அதுக்கான லிஸ்ட் கீழே ஷோ ஆகும். அதிலிருந்து டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணி சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த தேதியில கரெக்ஷன் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கான பிறந்த தேதிக்கு ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் எது எது வேலிட்னு இங்க மென்ஷன் பண்ணி இருக்கும். நீங்க கரெக்ஷன் செக்ஷனுக்குள்ள போன உடனே நீங்க செலக்ட் பண்ணிய கரெக்ஷன் டைப்புக்கு ஏற்ப அந்தந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும்.
உங்ககிட்ட இருக்கும் டாக்குமெண்ட்டை சூஸ் பண்ணி சூஸ் ஃபைல் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி நீங்க அட்ரஸ்ல கரெக்ஷன் பண்ணிருந்தீங்கன்னா உங்க current address proof document attach பண்ணணும். அதோட இங்க அட்ரஸ் டீடைல்ஸ்ல தேவையான சேஞ்சஸையும் அப்டேட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸாம்பிள்ல மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ண எல்லா டீடைல்ஸ்க்கும் தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கீழே டிக்ளரேஷன் செக்ஷன் வரும். அங்க டேட் ஆல்ரெடி ஆட்டோ ஃபில்ட் ஆயிருக்கும். நீங்க பிளேஸ் செக்ஷன்ல உங்க தற்போதைய இடம் அல்லது நகரம், நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ற பிளேஸ் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேப்ல கிளிக் பண்ணணும். அப்ப நீங்க ஒரு கேப்சா கோட் பார்க்கலாம். அது எப்படி டிஸ்ப்ளே ஆகுதோ அப்படியே டைப் பண்ணி ப்ரிவியூ அண்ட் சப்மிட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும்.
இப்ப நீங்க ஒரு சம்மரி பேஜ் பார்க்கலாம். அங்க உங்க முழு தகவலும் டிஸ்ப்ளே ஆகும். அது முன்னாடி பிசிக்கல் ஃபார்ம்ல எழுதுற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப எல்லாமே டிஜிட்டல் ஃபார்மேட்ல ஷோ ஆகுது. அங்க எல்லா தகவலையும் ஒரு முறை வெரிஃபை பண்ணணும். நீங்க பண்ணிய கரெக்ஷன்ஸ் சரியா அப்டேட் ஆயிடுச்சா என செக் பண்ணுங்க. சரியான கரெக்ஷன்ஸ் கிட்ட டிக் மார்க் இருக்கும். அங்க எல்லா டீடைல்ஸையும் சரியா இருக்கு. போட்டோவும் பெர்ஃபெக்ட்டா ஷோ ஆகுது. இப்ப எல்லாமே சரியா வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்காக சப்மிட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. இப்ப நீங்க பார்க்கலாம், இங்க ஒரு புதிய ஃபீச்சர் ஆட் பண்ணிருக்காங்க, இ சைன். முன்னாடி இது இல்ல, நேரடியாக சப்மிட் பண்ணலாம். ஆனா இப்ப கரெக்ஷன் ஃபார்ம் கம்ப்ளீட் ஆகணும்னா இ சைன் வெரிஃபிகேஷன் கட்டாயம். எந்த ஃபீல்டுலயாவது மிஸ்டேக் இருந்தா நீங்க எடிட் பட்டன்ல கிளிக் பண்ணி திருத்திக்கலாம்.
அனைத்து டீடைல்ஸும் சரியா இருக்கு என கன்ஃபார்ம் ஆன உடனே இ சைன் அண்ட் சப்மிட் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரும் பாப்அப்ல எஸ் ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் சைட் ரீடைரக்ட் ஆகி ஒரு புதிய ஆத்தென்டிகேஷன் பேஜுக்கு போகும். அங்க உங்களுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் வரும். ஒன்னு ஆதார் நம்பர், ரெண்டு விர்ச்சுவல் ஐடி, மூணு யூஐடி டோக்கன். இந்த மூணுல உங்களுக்கு வசதியான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்க இங்க ஆதார் நம்பரை என்டர் பண்ணிருக்கோம். வெரிஃபிகேஷன் பண்ண ரெண்டு வழிகள் இருக்கு: ஓடிபி, டிஓடிபி. ஓடிபினா ஒன் டைம் பாஸ்வேர்டு. இது உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைலுக்கு மெசேஜா வரும். டிஓடிபினா டைம் பேஸ்ட் ஓடிபி. இது எம் ஆதார் ஆப்ல ஜெனரேட் ஆகும். உங்க வசதிக்கு ஏற்ப எந்த மெத்தட் வேண்டுமானாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எம் ஆதார் ஆப் இருந்தா அதுல ஜெனரேட் ஆகிற டிஓடிபியையும் யூஸ் பண்ணலாம். இப்ப நமக்கு ஓடிபி வந்தாச்சு. அதை இங்க டைப் பண்ணி ஐ ஹியர்பை அக்ரி ஆப்ஷன்ல டிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சப்மிட் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இ சைன் ப்ராசஸ் சக்சஸ்ஃபுல்னு கன்ஃபர்மேஷன் வரும். இ சைன் கம்ப்ளீட் ஆன உடனே உங்ககிட்ட ஒரு அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் ஜெனரேட் ஆகும். அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்க voter ID correction tracking number. இதோட உங்ககிட்ட ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் கிடைக்கும். டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் பட்டன்ல கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ உங்க voter ID correction request அரசு ரெக்கார்ட்ல வெற்றிகரமா பதிவாயிடுச்சு. நீங்க சேஞ்ச் பண்ணிய டீடைல்ஸ் எல்லாம் பொதுவா 7 முதல் 10 நாட்களுக்குள்ள அப்டேட் ஆகிடும். ஆனா இது மேக்சிமம் டைம் லிமிட் இல்ல. சில நேரங்கள்ல எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது போல இருந்தா வெரிஃபிகேஷன் அண்ட் அப்டேட் ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகலாம். அப்படிப்பட்ட சமயங்கள்ல கொஞ்சம் நேரம் கூட ஆகலாம். அதனால கொஞ்சம் பேஷண்டா இருங்க.
மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல கரெக்ஷன் சீக்கிரமா கம்ப்ளீட் ஆகிடும். உங்க கரெக்ஷன் முடிந்த உடனே அரசு உங்க மொபைல் நம்பருக்கு மெசேஜ் மூலம் நோட்டிஃபிகேஷன் அனுப்பும். அதுல உங்க voter ID details update ஆகிடுச்சுன்னு வரும். அதுக்கப்புறம் நீங்க எலெக்ஷன் கமிஷன் போர்ட்டலுக்கு லாகின் பண்ணி உங்க ஓட்டர் ஐடி இ காப்பியையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி மெசேஜ் வரலையா அப்படின்னா அந்த போர்ட்டல்ல இருக்கிற ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. அங்க உங்க அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் பட்டன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க கரண்ட் ஸ்டேட்டஸ் தெரியும். நாம இப்ப ஜஸ்ட் அப்ளை பண்ணிருப்பதால ஸ்டேட்டஸ் சப்மிட்டட்னு காட்டும். அரசு பக்கம் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆன உடனே அது கம்ப்ளீட்டட்னு மாறும். அதனால நீங்க செய்த கரெக்ஷன் ஓட்டர் ஐடியில அப்டேட் ஆகிடும். இதுதான் முழு ப்ராசஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோவுல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா இருங்க, சந்தோஷமா இருங்க. Good bye and Jai Hind.